ஆனால் இந்த மக்களோ
தமிழுக்கும் அவைக்கும் அன்பு வணக்கம். காலம் திருவாரூரிலிருந்து ஒரு ஒற்றடை பேனாவை கையிலேந்தி வந்தது. அந்த பேனா கையொப்பமிட்ட இடமெல்லாம் பலரின் தலையெழுத்தை மாற்றியது. சிலரின் தலைக்குள்ளிருந்த ஏற்றத்தாழ்வுக்கு ஏணிப்படிக்கட்டு போட்டு ஈடுகட்டியது. ஜாதி மத பேதமின்றி பெண் உரிமை, பெண் விடுதலை, தீண்டாமை என போராட்டத்தை நடத்தியது பெரியார். ஆனால் அதை சட்டமாய் வடிவமைத்தது என்னமோ கலைஞர் ஐயா அவர்கள்தான். கோயில் திருவிழா கூட்டத்தில் காணாமல் போயிருந்த கீழோர் எங்களை கண்டுபிடித்து கோயில் திருவிழா கூட்டத்திற்குள் திருவாரூர் தேரோட்டமாய் அழைத்து சென்றதே அந்த தெற்கு சூரியன் ஐயா கலைஞர் அவர்கள்தான். காலில் பிறந்தால் என்ன, தலையில் பிறந்தால் என்ன, உடலின் ஒவ்வொரு பாகமும் ஒரு உடலுக்கு முக்கியம்தானே என மூடர்களுக்கு சொல்ல நினைத்தாரோ என்னவோ. இவன் தகுதியுற்றவன், இவன் தகுதி அல்லாதவன் என தரம் பிரித்து பார்க்கும் தகுதி பிறப்பால் இங்கு எவனுக்கும் இல்லை என அனைவரும் அர்ச்சகனாகும் திட்டத்தை அமலுக்கு கொண்டு வந்தார். மதம் பிடித்தால் யானைக்கும் வலிமை அதிகரிக்குமாம். ஆனால் எங்களை மதம் பிடிக்க வைத்தே எம் வலிமை எல்லாம் அழித்திட்ட பாதகரை அன்று தலைவரின் படையன்றோ ஒழித்தது, அழித்தது. கல்வியின் தெய்வமே பெண்தானே, பின் பெண்ணுக்கு கல்வி எதற்கு என்று கேட்ட மூடர்களுக்கு ஈரோட்டு வேப்பிள்ளை அடித்து மூட பேயோட்டியவர். எங்கள் குங்குமத்தை சுமப்பதற்கு பெண்களிடம் கூலி கேட்டோம், ஆனால் அவர் அவர் குழந்தையை சுமப்பதற்கு கூலி கொடுத்தவர். இதுவரை வெறும் அட்டை படங்களில் மட்டும் பெண்களுக்கு இடம் ஒதுக்கியவர்கள் மத்தியில் அரசு பணியிலும் பெண்களுக்கு இடம் ஒதுக்கியவர். கணவனை இழந்து உடன்கட்டை ஏறி இல்லையேல் உரிமை அருமை பெருமை இழந்து மூலையில் முடங்கி கிடந்த வெண்ணிற புடவை அணிந்த கூட்டம் ஒன்று ஐயாவின் கருப்பு பேனாவிலிருந்து கக்கிய சிவப்பு மையில் வண்ணமானது. காஞ்சியிலே காமாட்சிக்கும் மதுரையிலே மீனாட்சிக்கும் மாதம் ஒரு முறை திருக்கல்யாணம். ஆனால் எங்கள் வீட்டு ஏழை பெண்களுக்கோ அது ஒரு எட்டா கனி. அந்த எட்டா கனிக்கும் உதவித்தொகை கொடுத்த சமத்துவ நாயகர் அவர். பிறர் புற்றில் குடியேறி பிழைக்கின்ற நாகங்கள் எங்கள் நறுமணப்பு தமிழ்நாட்டிலும் நடமாடி வந்தன. இடியாக தலைவர் இறங்கி இந்தியை எதிர்த்து போராடாமல் இருந்தால் அடியோடு ஒளிந்திருக்கும் தமிழனின் அடிச்சுவடும் அழிந்திருக்கும். தமிழ் தாய்க்கு செம்மொழி மணிமகுடம் சூட்டி வாழ்த்து பாடல் அமைத்த முத்தமிழின் முதல் மகன் இவர். தீண்டாமைக்கு தீமூட்டி சாதிகளுக்கு சவுக்கடி கொடுக்க நினைத்த தலைவர்களுள் நம் தலைவரும் ஒருவர். அதனால் தான் அன்று அரிஸ்டாட்டிலுக்கும் ஆபிரகாம் லிங்கனுக்கும் தோன்றாத ஒரு அற்புதமான சிந்தனை தோன்றியது அவர் சிந்தனையில். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என ஊர் அக்ரகாரம் சேரி என சாதியால் பிரிந்த ஊரை சமப்படுத்தி சக மனிதனை மனிதனாய் மட்டும் நேசிக்கும் சமத்துவபுரத்தை தந்தார். அங்கு ஏழைப்பாளைக்கும் சிபாரிசின்றி குழாயில் குடிநீர் கிடைக்கும். உயிரற்ற கற்சிலைக்கு பாலபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்தம் அபிஷேகமாம். வறுமைக்கு வழி தேடி வந்த பக்தன் மட்டும் வெறுமைச்சோடு வீடுக்கு திரும்புகிறான். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இச்சகத்தினை அழித்திரோம் என்றார் பாரதியார். ஆனால் ஒரு ரூபாய்க்கு அரிசி போட்டு அண்ணாவின் வாக்கை பொன்னாக்கி இச்சகத்தினை வாழ வைத்தவர் நம் தலைவர். நெய்வேலியில் பழுப்பு தங்கம் வெட்டி அனல் மின்சாரம் தொடங்கி பட்டி தொட்டி எங்கும் அம்மாவாசை இருட்டில் அவதரித்த விவசாயிகளை பௌர்ணமி ஒளியில் ஒளிர வைத்த எடிசனின் மறு உருவம் அவர்.
கிராமத்து ஏழைக்கு கனவான கல்வியை சத்துணவுடன் ஊட்டி பணமில்லாதவர்களுக்கு பணமில்லா பாடநூலை பரிசளித்தவர். தெய்வ பாடசாலை செல்ல தூய பாதை அமைத்து இலவச பேருந்து வசதி செய்து கொடுத்து படிக்கா பாமரனின் மகனையும் இன்று பட்டமளிப்பு விழாவிற்கு அனுப்பிய பெருமை அவருடையது. சிப்கோ, சிப்காட் என தொழில்துறைகள் தொடங்கி தமிழகத்தின் அஸ்திவாரத்தை ஒரு அடி தூக்கி பிடித்த ஆஞ்சநேயனின் அவதாரம் அவர். கூரையில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்களுக்கு மாட மணி கோபுரங்கள் கட்டி கொடுத்தார். உலகே அறியா பாமரனுக்கும் உலகறிந்த அதிசயங்களை காட்டுவதற்காக தொலைக்காட்சி கொடுத்தார். கயிறிழுக்கும் ரிக்ஷாக்காரனுக்கும் உயிரிழைத்து உணவுக்காக ஏங்கும் பிச்சைக்காரனுக்கும் மறுவாழ்வை கொடுத்தவர் அவர். இந்தியாவிலே முதன்முறையாக மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்து கண்ணற்றவர்களுக்கு கண்ணொளி திட்டம் மூலம் கண் கொடுத்து கண்ணப்பராய் நின்று இலவச நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவையை தந்து என்றும் ஏழைகளின் டாக்டராய் திகழ்பவர் தான் நம் தலைவர் டாக்டர் கலைஞர் ஐயா அவர்கள். கிழக்கில் மட்டும் சூரியன் உதிக்காதிருந்தால் கிழக்கில் மட்டும் சூரியன் உதிக்காதிருந்தால் புவியில் உயிரேதும் நிலைத்திருக்காது. ஆனால் தெற்கில் மட்டும் இந்த சூரியன் உதிக்காதிருந்தால் நிமிர்ந்து தமிழினம் நின்றிருக்க முடியாது. ஆலயம் என்றால் அருவருப்பவர் என் தலைவர். ஆனால் அவர் மட்டும் அன்றாடம் ஒரு ஆலயம் செல்வார். அதுதான் அண்ணா அறிவாலயம். இதில் ஆச்சரியம் என்றால் அதன் பக்தனும் அவர்தான், அதன் மூலவரும் அவர்தான். வேப்பிள்ளை அடிப்பவனை கண்டால் வெறுப்பவர் என் தலைவர். ஆனால் அவர் மட்டும் ஒரு வேப்பிள்ளை அடிப்பார், ஈரோட்டு வேப்பிள்ளை மூட பேயோட்டுவதற்காக. வாழ்க்கையில் போராட்டம் வரும், ஆனால் போராட்டமே வாழ்க்கையாய் மாறியது என் தலைவனுக்கு. அன்று கல்விக்கூடம் சேர போராட்டம், இன்று கல்லறையில் சேர போராட்டம். இறப்பிலும் உனையன்றி போராட்டத்தில் யார்தான் வெல்ல முடியும்? ஆம், ஓய்வறியா மனிதன் உறங்கத்தான் சென்றார். ஓய்வறியா மனிதன் உறங்கத்தான் சென்றார். பெரியாரை காற்றிலே கலந்து அண்ணாவிடம் இரவலாக பெற்றிட்ட இதயத்தை அவர் பாதத்தில் வைத்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டை காண்பித்து ஓய்வறியா மனிதன் உறங்கத்தான் சென்றார். அவர் மண்ணுக்குள்ளிருந்து தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க என விதைகளை தூவும் வித்தையை கற்றுத் தேர்ந்தவர். எனவே கலங்காதே உடன்பிறப்புகளே. நன்றி.